ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் இருபத்தி நான்கு. அக்ரணீர்கிராமணே ஸ்ரீமான் நியாயோ நேதா சமீரணக சகஸ்ரமூர்த்தா விஸ்வாத்மா சகஸ்ராட்ச சகஸ்ரபாத். நாம் குழந்தையாய் இருக்கும்போதே நமக்கு அறிவை கொடுத்து வளர்ப்பவன் அக்ரணிகி, எல்லா ஜீவன்களுக்கும் தலைவன் கிராமணிகி, மிகுந்த சிறப்புடையவன் ஸ்ரீமான். நீதி வழுவாமல் அவரவர் செய்த கர்மாவுக்கு பலனை கொண்டு உலகங்களை நடத்துபவன் நியாயகா. வைகுந்தம் அடைவித்து நம்மை கரை சேர்ப்பவன் நேதாகா. பற்பல திவ்ய அவதாரங்கள் எடுத்து ஆச்சரிய சேஷ்டிதங்கள் செய்பவன் சமீரணகா. ஆயிரம் தலைகளை உடையவன், அதாவது தானே அனைத்துமாக இருப்பவன் சகசிரமூர்த்தா. சகல லோகத்துக்கும் ஆத்மாவாக இருப்பவன் விஸ்வாத்மாஹா. ஆயிரம் கண்களை உடையவன், அதாவது அனைத்தையும் பார்க்கும் சக்தியுள்ளவன் சகசிராட்சகா. ஆயிரம் திருவடிகளை உடையவன், அதாவது எங்கும் பிரத்யட்சமாக கூடியவன் சகசிரபாத்.